கடந்த 2012ஆம் ஆண்டு வெளிவந்த அம்புலி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமானவர்தான் நடிகை சனம் ஷெட்டி. இப்படத்தை தொடர்ந்து மாயை, விலாசம், கதம் கதம், வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் போன்ற பல படங்களில் நடித்திருந்தார். இந்த படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கவில்லை. இதனால் சனம் சினிமாவில் எதிர்பார்த்த வெற்றியை கிடைக்கவில்லை. இதையடுத்து சனம் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பிரபலமானார். சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்து வரும் சனம் ஷெட்டி தற்போது டைட்டான உடையில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். இதை பார்த்த இளசுகள் அனைத்தும், ஆத்தாடி என்ன இது இம்புட்டு கவர்ச்சியை காட்டுறீங்க, இதை கொஞ்சம் படத்தில் காட்டியிருந்தீங்கன்னா படமும் நல்லா ஓடி இருக்கும், நீங்களும் வேறு லெவலில் ஆகிருக்கலாம், காலம் போன காலத்தில் இந்த கவர்ச்சியை உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் வேஸ்ட்டு தாங்க அப்படின்னு சில கமெண்ட் பண்ணுறாங்க. சில பேர் ஆஹா இதெல்லாம் பார்க்க நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும்னு இவருடைய காஜி ரசிகர்கள் ஒரு பக்கம் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. சனம் ஷெட்டியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.